இன்றைக்கி ஒரு கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கருத்தரங்கில் வந்து என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, அந்த நோய் தாக்குதலுக்கு எந்த விதமான கண்டுபிடிப்புமே இல்லை. இது இருக்குது அது இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய அதில் வந்து சீக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து இரநூறு தேங்காய் காய்ச்சிருந்தது வந்து இன்றைக்கி நாற்பது முப்பது தேங்காய் தான் காய்ச்சிட்டு இருக்கு. அதுக்கு என்ன தீர்வுங்கிறது காணோம்.
பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் மாவட்ட அளவிலான தென்னை சாகுபடி மற்றும் பயிர் பாதுகாப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. தோட்டக்கலை மலை பயிர்கள் துறை ஒருங்கிணைந்த தோட்டக்கலை அபிவிருத்தி இயக்கம், தேசிய தோட்டக்கலை இயக்கம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த கருத்தரங்கில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் பங்கேற்றனர். பொள்ளாச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் எழுபதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் தென்னை சாகுபடி நடைபெறுகிறது. இதில் முப்பதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் குட்டை ரக தென்னை மரங்கள் பயிரிடப்பட்டுள்ளன. இந்த மரங்கள் வெள்ளை ஈ தாக்குதல், வேர்வாடல் நோய், வேர் அழுகல் நோய் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு ஆளாகின்றன. இதனை கருத்தரங்கில் விவசாயிகளுக்கு காணொலி விளக்கத்துடன் அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். இந்நிலையில் கடந்த வருடம் தென்னை மரங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கான இழப்பீட்டுத் தொகை உரிய முறையில் வழங்கப்படவில்லை என விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். இதையடுத்து சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் முன்னிலையில் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் விவசாயிகளை சமரசம் செய்ய முயன்றும் விவசாயிகள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கருத்தரங்கம் பதற்றமான சூழலில் தொடர்ந்தது.
என் பேர் பட்டீஸ்வரன். இன்றைக்கி வந்து ஆனைமலையில் வந்து தென்னை மரத்து பாதுகாப்பு பற்றியுமே அதாவது இன்றைக்கி ஒரு கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கருத்தரங்கில் வந்து என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, அந்த நோய் தாக்குதலுக்கு எந்த விதமான கண்டுபிடிப்புமே இல்லை. இது இருக்குது அது இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய அதில் வந்து சீக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து இரநூறு தேங்காய் காய்ச்சிருந்தது வந்து இன்றைக்கி நாற்பது முப்பது தேங்காய் தான் காய்ச்சிட்டு இருக்கு. அதுக்கு என்ன தீர்வுங்கிறது காணோம். பாதுகாப்பு கொடுக்குறோம் தென்னை மரத்துக்கு வந்து நீ எதிர்காலத்தில் நல்லா செய்கிறோன்னு சொல்கிறாங்களே ஒழிய இதுவரையில் வந்து ஆராய்ச்சியிலையோ இல்லை ப பல்கலைக்கழகத்துலேயோ இதுவரையில் எந்த விதமான தீர்வும் காணோம். அதனால் இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறப்ப அரசு அதிகாரிகளோட மலுப்பலான பதிலுக்கு விவசாயிகள் வந்து வாக்குவாதம் பண்ணோம். ஏன்னா இங்கே வந்து இழப்பீடு வந்து சரியாக கொடுக்கல, அதே மாதிரி கொள்முதல் விலையும் சரியாக இல்லை. அதனால் தண்ணி வந்து அழிஞ்சிட்டு இருக்குது. இங்கே பொள்ளாச்சி பகுதியில் ஒரு நாலு லட்சம் ஏக்கரில் வந்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை லட்சம் ஏக்கர் வந்து மரத்தில் காப்பே இல்லாமல் இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து ஒரு விடிவை தேடித்தான் இங்கே வந்தோம். ஆனால் அதுக்கு சரியான ரெஸ்பான்சிபிள் வந்து அதிகாரிகிட்ட இல்லை. அதனால தான் விவசாயிகள் வந்து மிகப்பெரிய வாக்குவாதம் பண்ணோம். அதுக்கு அதிகாரிகள் மலுப்பலான பதில். இது வந்து எதிர்காலத்தில் இப்படியே கருத்தரங்கு மட்டும் வாயில் போட்டுனா ஒன்றும் பண்ணாது. அதனால் விவசாயிகளுக்கு நிரந்தர தீர்வு காணணும்னா இந்த அரசு வந்து செவிசாய்ச்சி அந்த நோய் தாக்குதலுக்கு உடனடியாக மருந்து கண்டுபிடிச்சி விவசாயத்தை காப்பாற்றினா தான் அழிம்பில் அழிவின் விளிம்பில் இருக்கிற விவசாயத்தை காப்பாற்ற முடியும். தென்னை மரத்தோட விவசாயிகள் பூரா அடுத்து தற்கொலை பண்ணுற முடிவில் தான் இங்கே இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த கருத்தரங்கள் வந்து போதிய விவசாயிகளோட ஆதரவு இல்லாமல் சிறிய கூட்டம் தான் இருக்குது. இங்கே ஒன்றரை ரெண்டு லட்சம் ஏக்கர் இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து சரியான திட்டங்கள் வந்து சேராதனால விவசாயிகள் விராக்தியில் விளிம்பில் தான் உள்ளோம் அப்படிங்கிறத பணிவோடு தெரிவித்துக்கிறேன்.